கேவலமா இல்லையா இதெல்லாம்? நீங்களா ஒரு முதிர்ச்சியான தலைவரா நீங்களா? ஏங்க பொறாமையை சாகுறீங்க இப்படி? பொறாமை, எல்லாருக்கும் பொறாமை. சீமான் பெரிய தலைவராக வந்துட்டாரே, ஐயோ நம்மகிட்ட படிச்ச நம்ம வாத்தியாரா இருக்கும்போது அவர் ஸ்டூடெண்டாக இருந்தாப்புல, இன்னைக்கு வாத்தியார் மிஞ்சின வாத்தியார் ஆயிட்டாப்புல சீமான் அப்படின்னு ஒரு பொறாமைங்க. இன்றைக்கு ஆகஸ்ட் 17ஆம் தேதி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவருடைய பிறந்த நாள். இந்த பிறந்த தினத்தை வருடா வருடம் VCK சார்பாக மிகப்பெரிய நிகழ்ச்சி போல முன்னெடுப்பாங்க. முன்னெடுத்து திருமாவர்கள் வந்து எப்படிப்பட்ட சாதனை செஞ்சிருக்காரு தெரியுமா, அவருடைய புகழ் எந்த அளவுக்கு ஓங்கி இருக்கு தெரியுமா, அவர் யார் தெரியுமா, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, அப்படி இப்படின்னு திருமாவருடைய புகழை பாடுவார்கள் கட்சிக்காரர்கள். அது பிரச்சனை இல்லை. புகழை பாடினா பாடாம போனா நமக்கு என்ன, அவங்க கட்சிக்காரங்க எந்த செஞ்சு சொல்றாங்க, உனக்கு என்னப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவதுங்க, VCK-வுடைய தலைவர் திருமாவருடைய பிறந்த நாள்னா திருமாவர்களை புகழ்ந்து பேசலாம், திருமாவர்களை கொண்டாடலாம், வாழ்த்தலாம், என்னென்ன பண்ணிக்கலாம். ஆனால் அங்கே போய் மற்ற தலைவர்களை பற்றி இழிவாக பேசுவது அபத்தம் இல்லையா? அது சரி, ஒரு அரசியல் ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சியுடைய நிகழ்ச்சியில் அரசியல் சார்ந்த விமர்சனத்தை வச்சா என்ன தப்பு அப்படின்னு கேட்கலாம். அப்படி வச்சா கூட எனக்கு தெரிஞ்சு தப்பு இல்லைங்க. சரி, பிறந்தநாள் விழா சொல்லப்போனால் பிறந்தநாள் விழால அடுத்தால விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி விமர்சித்தாலும் அரசியல் ரீதியான விமர்சனம் செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனால் தனி மனித விமர்சனம், வன்மத்தை கொட்டி தீக்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த மாதிரி வன்மத்தை கொட்டி தீர்த்திருக்கானுங்க. நேற்று நடந்திருக்குங்க, ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கு 17ஆம் தேதி VCK தலைவர் திருமாவுடைய பிறந்தநாள். வருடா வருடம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு நாள் முன்பிருந்த இரவு முழுக்க ஆடல் பாடல், திரும்ப எப்படி தெரியுமா அப்படி தெரியுமான்னு சொல்லி அவருடைய புகழ் பாடுவது, அது மாதிரி ஒரு நிகழ்ச்சியாக எடுப்பாங்க. அதே போல் நேற்று 16ஆம் தேதி இரவுலேருந்து மாலையிலேருந்து இன்றைக்கு வரை காலைல வரைக்குமே பெரிய நிகழ்ச்சி போல் நடந்திருக்கு. விடிய விடிய வச்சு கூத்து கும்மாளம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி நடந்திருக்கு. இதை தமிழர் எழுச்சினாலும் வேறு சொல்லியிருக்காங்க அசிங்கத்தனத்துக்கு. அது அடுத்த டாபிக்கு அது வரேன். அப்போ நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில் அண்ணன் சீமான் அவர்கள் மீது இருக்கக்கூடிய வன்மத்தை கொட்டி தீர்த்திருக்கிறது விடுதலை சிறுத்தை கட்சி. அதாவது திருமாவர்கள் மேலில் வைத்துக்கொண்டே எவ்வளோக்கு எவ்வளோ தரம் தாழ்ந்து பேச முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ தரம் தாழ்ந்து சில அல்லக்கைகளை விட்டு பேச விட்டுருக்கார் திருமா. இதுதான் அரசியல் நாகரிகமா திருமா அவர்களே? எங்கள் அண்ணன் உங்களை பேசவே கூடாங்கிறாரு, உங்களை விமர்சிக்கவே கூடாங்கிறாரு. ஆனால் நீங்கள் செய்கிறதுலாம் கேவலமா இல்லையா இதெல்லாம்? நீங்களாம் ஒரு முதிர்ச்சியான தலைவரா நீங்களா? ஏங்க பொறாமையை சாகுறீங்க இப்படி? பொறாமை, எல்லாருக்கும் பொறாமை. சீமான் பெரிய தலைவராக வந்துட்டாரே, ஐயோ நம்மகிட்ட படிச்ச நம்ம வாத்தியாரா இருக்கும்போது அவர் ஸ்டூடெண்டாக இருந்தாப்புல, இன்னைக்கு வாத்தியார் மிஞ்சின வாத்தியார் ஆயிட்டாப்புல சீமான் அப்படின்னு ஒரு பொறாமைங்க. வேற ஒண்ணுமே கிடையாது, திருமாவர்களுக்கு பொறாமை. வாருங்கள், இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேசலாம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த யூடியூப்ல திமுக முட்டு கொடுத்துட்டு ஒரு 4-5 அழகை இருப்பாங்க. அதில் ஒரு 4 பேரை பொறுக்கி எடுத்து இந்த திருமா வந்து உட்கார வச்சு பேசிட்டு இருக்காரு. அவங்க பொறுக்கி மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த அல்லக்கையில கூப்பிட்றீங்களாடா, பேமெண்ட் கொடுக்குறீங்களா, பேச வைக்கிறீங்களா, பிரச்சனை இல்லை. திருமாவளவன் புகழ்ந்து பேச ஏதோ பண்ணு, நம்ம யார் அதை பற்றி நம்ம ஏன் அப்படி பேசணும்னு கேட்க போகிறது கிடையாது. அங்கே போய் சீமானை பற்றி பேச வேண்டிய தேவை எங்கேருந்து வந்துச்சு? இதை யார் கண்டிக்கணும்? திருமாவளவன் இங்கே இருக்காரு, அதே மேடையில் பின்னாடி உட்காந்துருக்காரு, பின்னாடி உட்காந்து ரசிக்கிறாருங்க. அவங்க என்ன பேசுறாங்க தெரியுமா?
ஒரு நடிகையை பற்றி உங்களுக்கு தெரியும், ஒரு நடிகை, அந்த நடிகையை பற்றி மிகவும் இழிவாக நான் சீமான் அவர்களை தொடர்புபடுத்தி ரொம்ப கொச்சையாக பேசுகிறாங்க. ஆடு மாடுகள் மாநாடு நடத்துகிறாங்களா அண்ணன் சீமான், அதை வந்து இழிவாக பேசுகிறாங்க. சீமான் எப்படி இப்பத்தில் ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போகிறாரு, காஸ்ட்லியான ஷூ போட்டு போகிறாரு, ஆடு மேய்க்கிறாரு, ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்துறாரு அப்படின்னு பேசுகிறாங்க. இதெல்லாம் பேச வேண்டிய தேவை இங்கேருந்து வந்துச்சு, எங்கேருந்து வச்சுக்கிறேன்? தனிப்பட்ட விமர்சனம். அப்புறம் இந்த ஆடு மாடுகள் மாநாடு ஏன் போட்டோம்னு சொல்லணும்ல, சொல்ல மாட்டாங்க. வன்மங்க எப்படி சொல்லுவாங்க, அது ஏதோ பிற்போக்குத்தனம், சும்மா ஏதோ மாடுகளுக்கு மாநாடு நடத்துறாரு, என்னங்க அது அப்படின்ற மாதிரி இவங்க கொண்டு போக நிறுவ விரும்புகிறார்கள். இது திமுகவோட அசைன்மெண்ட்டு. அதை VCK மேடையில் செய்கிறாங்கன்னா திரும்ப அவர்கள் கண்டிக்கணுமா இல்லையா? அவங்க என்ன பேசுறாங்க எங்கே போட்டுருவேன் பாருங்க, ஒரு ரெண்டு இதை மட்டும் போட்டுருவாங்க
ஒரு மனுஷன் மாடு கிட்ட பேசுறப்ப, மாடா மாறி பேசுறப்ப, மாடுகள் மாநாடு நடத்துறப்ப நான் சுவாசிக்கிற காத்துக்கிட்ட பேசக்கூடாதா?
சரி, இப்ப நீங்க பாண்டிச்சேரியில இருந்து வர்றீங்க, அண்ணனுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா? நான் சொல்றத மாடு மேய்க்கிற அண்ணனுக்கு பாண்டிச்சேரியில இருந்து எதுவும்
இல்ல, ஒரு 2 செட்டு ஏணி வாங்கி வந்துருக்கிறேன் மரத்துல ஏறுறதுக்கு.
இவ்வளவு
எந்த மாட்டை சொல்றீங்க திபு திபுன்னு ஓடும்னு? அது எங்க மாமா. மாமான்னா இங்க தப்பா எடுத்துக்கூடாது.
பாருங்க.
மாண்புமிகு மானமிகு நான் சொல்ல, சின்ன மாமா சொன்னது அது.
இல்ல.
பாண்டிச்சேரி அப்படின்னாலே உங்களுக்கு என்னன்னு தெரியும், சரக்கு சாராயத்தை பற்றி பேசுகிறாங்க. பாண்டிச்சேரியிலேருந்து சரக்கு வாங்கிட்டு என்ன, யாரை தொடர்புபடுத்தி பேசுகிறாங்க பாருங்க. அதனால் சீமான் அவர்களை தொடர்புபடுத்தி பேசுகிறாங்க. இது இந்த மேடையில் பின்னாடி வந்து ரசிக்கிறீங்களே திருமா அவர்களே, நீங்களாம் உண்மையிலே தலைவர் தானா? ஒரு கட்சியோட தலைவரா? நீங்களாம் பண்பட்டவரா? உங்களை எப்படிங்க மதிப்பாங்க? அப்புறம் எப்படி மதிப்பாங்க? நீங்கள் செய்கிற செயல்பாடுலாம் காரி துப்பணுங்க. உண்மையிலே அந்த நிலைமையில தான் இருக்கு இன்னைக்கு. VCK தொண்டர்களை மதிக்கிறேன், அவங்களுடைய உழைப்பிற்கு நான் வந்து தலைவணங்குகிறேன். அவங்களுடைய உழைப்பு சாதாரண விஷயம் கிடையாது. கடைக்கோடி எங்கும் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தொண்டர்கள் கை காசு போட்டு உழைக்கிறாங்க, அதெல்லாம் இல்லை, தவறு சொல்றதுக்கு இல்லை. ஆனால் திருமா அவர்கள் என்ன செய்றீங்க? திருமா அவர்கள் இப்போ நேற்று பேசியிருக்காரு, என்ன பேசியிருக்காரு? தூய்மை பணியாளர்களை அரசு பணியாளர்களாக மாற்றக்கூடாது. யார் இது? என்ன ஸ்டேட்மெண்ட் இது? முதல்ல அதுக்கு சொல்றாரு ஒரு காரணம், எங்களுடைய இது வந்து லட்சியம் வந்து தூய்மை பணியாளர்களே அந்த வேலையை பார்க்கக்கூடாது, அதுல இருந்து படித்து முன்னேறி போயிடணும், இதுதான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு ஒரு உருட்டை விட்டுறாப்புல. அதாவது திமுக ஏங்க, திமுக பற்றி நீங்கள் எங்க பேசவே மாட்டீங்க, எல்லாரும் திமுக கடுமையாக விமர்சிக்கும் போது நீங்கள் எங்க பேசவே மாட்டீங்கிற கேள்வி வச்சா அதுக்கு இப்படி ஒரு முட்டு. விசிகாவில் இருக்கக்கூடிய சங்கத்தமிழனுக்கு இருக்கக்கூடிய அந்த உணர்வு, அந்த கோபம் கூட அவங்களுக்கு வரலையா? வரலையா அவங்களுக்குலாம்? கூச்சம் இல்லாமல் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க. இப்போ அந்த வேலை தான் பார்க்குறாங்க. நீங்கள் சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கிறோம், எல்லாரும் படித்து இந்த வேலை பார்க்கக்கூடாது, அடுத்த கட்டத்தை நகர்ந்து வாழ்க்கையில் முன்னேறணும், ஓகே. இன்னைக்கு இந்த வேலை பார்க்குறாங்களே, தூய்மை பணியாளர் இந்த வேலை பார்க்குறாங்களே, அந்த வேலையில் அவர்களுக்கு ஒரு நிரந்தரம் இருக்கணும். அவங்க அந்த வேலையில் அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு குடும்பம் பாதுகாப்பாக இருக்கணும், அதுக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது அப்படிங்கிறதான் வைத்து தான் நாங்கள் வந்து அரசு பணி ஆக்குங்க அப்படின்னு சொல்கிறோம். உடனே அது இப்படி ஆக்கவே கூடாது, அவங்க இருக்கவே கூடாது, தூய்மை பணி செய்யவே கூடாது, தள்ளி தள்ளிது நீங்கள் ஏன் பார்க்குறீங்க அப்படின்னு திருப்பி திருப்பி அதுக்குள்ளே வராருப்பில்லைங்க. திமுக காரனாகவே முழுமையாக மாறிவிட்டார் திருமா. திமுக காரன் கூட இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டேன், திருமா கொடுக்காப்புல.
உங்களை விமர்சிக்கிறதுக்கு 1000 விஷயம் இருக்குது. டெய்லி போட்டு உரி உரி உரிக்கலாம். தேவையில்லை. எங்கள் அண்ணன் சொல்லிட்டாரு சீமான், ஏய் உங்களுக்கு நிறைய வேலை கொடுத்துருக்கேன்டா, அந்த வேலையை பாரு, கட்சியுடைய பரப்புரை மட்டும் செய்ய, திருமணம்னா விமர்சிக்கவே கூடாது, 1000 தான் நம்ம அண்ணன்டா அப்படின்ட்டு இருக்காரு எங்கள் அண்ணன். அதனால அவங்களை விட்டு வச்சுட்டு இருக்கான். நீங்கள் செஞ்ச துரோகம் 1 2 எப்போ பார்த்தாலும் திமுக முட்டு தானே கொடுக்குறீங்க. எந்த பிரச்சனை நடக்கட்டும் திமுக ஒரு முட்டு, தலைவன் ஒரு முட்டை கொடுத்துருவாப்புல. இவ்வளோ எழுச்சி தமிழர் அந்த பேரை சொல்றதுக்கு உங்களுக்கு உங்கள் பேருக்கு கொண்டு எழுச்சி என்னத்தை எழுச்சி பண்ணிட்டீங்க தமிழர் மத்தியில்? என்னத்தை எழுச்சி பண்ணி கேட்குறேன். நீங்களா பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்ட அந்த கட்சியோட இப்போ கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இது எழுச்சியா? இது எழுச்சியாங்க? இப்போ உங்களுக்கு கொடுப்பாங்களா பொது தொகுதி? கொடுப்பாங்களா? உட்காந்துட முடியுமா? நீங்கள் உங்களுக்கு பொது தொகுதியில் நீங்கள் நின்ற முடியுமா? உங்களை என்னவா பார்க்குறாங்க? நீங்கள் உங்களுடைய பேச்சு எடுபடுதா? நீங்கள் நடத்துறீங்க மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு, அந்த மாநாடை நீங்கள் பேசுகிற கேட்டுட்டு திரும்ப அவர் சொல்லிட்டாருங்க, அது கூச்சம் இல்லாமல் திமுக காரங்க எல்லாரும் கூப்பிட்டு வச்சு நடத்துறீங்களே. சரி, அந்த மாநாட்டுக்கு பிறகாக தமிழ்நாட்டை மதுக்கடையெல்லாம் மூடிட்டாங்களா திமுக? என்ன அப்புறம் என்ன மாதிரி நீங்கள் அரசு செஞ்சுட்டு இருக்கீங்க? இந்த சில்லுண்டு பையில விட்டு பேச வர்றது வேலையா உங்களுக்கு? ஆபாசமாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க பேசுறது எல்லாமே இரட்டை அர்த்தம். ஆட்சி மாறுச்சுன்னா அவன் என்ன ஆவான்னு தெரியாது. இந்த மாதிரி போராட்டத்தை யாரும் முன்னெடுக்க மாட்டாங்க. விவசாயிகளுக்கு அணிக்கிறாரு, பாமர் மக்களுக்கு அணிக்கிறார், பஞ்சமர் மீட்பை பேசுவதற்கு விசிகாவிற்கு ஒரு தைரியம் இருக்கா? சீமானை பேசினாரு, கூட்டம் நடத்துனாரு, அது போல நடத்த திராணி இருக்கா உங்களுக்கு? குடிவாரி கணக்கெடுப்பு நடத்த திராணி இருக்கா? முழுக்க முழுக்க திமுக எப்படி சொம்படிக்கலாம், எப்படி முட்டு கொடுக்கலாம், நம்ம பின்னாடி கூடிய சமூகத்தை அப்படியே எப்படி அடமானம் வைக்கலாம், இதுதானே VCK தலைவர் செய்கிற நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு சொல்ற எழுதிக்கங்க, நீங்க அன்னைக்கு பெரிய கிழிச்சதா இருக்கலாம், இந்த ஈழ போராட்டத்துக்கு திருமாதெல்லாம் பண்ணாரு. ஏங்க ஈழ போராட்டத்தை பத்தி பேசுறதுக்கு உங்க என்ன திராணி இருக்கு? நீங்க என்ன சொன்னீங்க? என் சாம்பல் கூட இவங்க கூட சேராது அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா? இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதே கூட்டணியில் பல் இழிச்சு கூட்டணி காசு வாங்கிட்டு பெட்டி வாங்கிட்டு உட்காந்துருக்கீங்க. பெட்டியை வாங்கிட்டு 4 சீட்டுக்காண்டு பல் இழிச்சு உட்காந்துருக்கீங்க திரும்ப அவர்களே. சீமான் அப்படி கிடையாது, தனிச்சு வந்தாரு, தனிச்சு நிற்கிறாரு, 8 விழுக்காடு வாக்கை பெற்றிருக்காரு. என்னத்தை பண்ணிட்டாங்களா? தனிச்சு ஒன்றும் கிழிக்க முடியாதுன்னு நீங்க சொல்லலாம். 8 விழுக்காடு வாக்கை பெற்றுட்டாரு, நீங்க உங்களால் கிழிக்க முடியாதுன்னு சொல்லுங்க, உங்களால் ஒன்றும் புடுங்க முடியாதுன்னு சொல்லுங்க, எங்களால் புடுங்க முடியும்னு நாங்கள் சொல்லுவோம். புடிங்க காட்டுருக்கோம் 8 விழுக்காடு வரைக்கும். இது பெருகும், அடுத்தடுத்து பெருகும்.